Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா 47,013 பணியிடங்களை வந்து நிரந்தர பணியிடங்களாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ தற்காலிக பணியிடங்களை வந்து நிரந்தர பணியிடங்களாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ பள்ளிக்கல்வித்துறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 24 பேஜ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் நான் ஃபுல்லாக உங்களுக்கு சொல்ல போகிறதில்ல. ஸோ முக்கியமான பாயிண்ட் வந்து உங்களுக்கு என்னென்ன அப்படின்னு சொல்லிடுறேன். ஆனால் கட்டாயம் வந்து எல்லோரும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தான் ஸோ எப்படி பணி நிரந்தரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நேம் ஆஃப் the temporary போஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸர்ஸ்க்கான டிசிக்னேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர் முதல் கொண்டு அப்படியே ஒவ்வொரு போஸ்ட்டாக எவ்வளோ வேக்கன்சி அப்படியே கொடுத்துட்டே வராங்க. இப்போ பிடி அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா 28,030 போஸ்ட்டு. ஸோ அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தரேன், அப்படியே நான் ஸ்க்ரால் பண்ணினே வரேன். லேப் அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5711, junior assistant 3073 post, vocational teacher grade வந்து 3035, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஓஏ வந்து 676, நைட் வாட்ச்மேன் 558, ஸ்கேவஞ்சர் 846, ஸ்வீப்பர் 98, ரெக்கார்டு அசிஸ்டன்ட் 128, மொத்தம் வந்து 52,576 காலி பணியிடங்கள் வந்து அதாவது தற்காலிக பணியிடங்களாக இருக்குது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை நான் அப்படியே பொறுமையாக வந்து அப்படியே பார்க்குறேன். உங்களுக்கு எங்கன்னா வேணும் அப்படின்னா ஃபுல்லாக நீங்கள் டீட்டெயிலாக படித்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்து படித்து பார்த்துங்க. ஏன்னா இது ஃபுல்லாக சொல்ல இருந்தால் ரொம்ப நேரம் ஆகும். அதுக்கடுத்து இணைப்பு 1ல் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரப்படும் 47,013 பணியிடங்களுக்கான விவரம். ஸோ அது எந்தெந்த போஸ்ட்டுக்கு வந்து இப்போ நிரந்தரம் பண்ணியிருக்காங்க, முதன்மை கல்வி அலுவலர் முதல் கொண்டு. ஸோ இதில் அப்படியே எந்தெந்த போஸ்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் அதற்கான GO அதற்கான ஆணையை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த குழு எப்போ சொல்லிச்சு, இவங்க எப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கட்டமாக இப்போ முதுகலை ஆசிரியர்னாவே அதில் ஸ்டெப் பை ஸ்டெப் ஒவ்வொரு ஆண்டும் எப்பப்பெல்லாம் சொன்னாங்களோ அந்த ஒவ்வொரு ஆண்டுலேயும் எவ்வளோ பேர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து இதில் கணக்கு எடுத்திருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் போஸ்ட்டு. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உடற்கல்வி அலுவலர், பட்டதாரி ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லிஸ்ட்டு போயிட்டே இருக்குது பாருங்கள். ஸோ இதில் ஒவ்வொரு ஆண்டும் அவங்க சொன்னது சிறப்பு கல்வி அலுவலர், உடற்கல்வி இயக்குனர், திட்ட ஒருங்கிணைப்பாளர், இடைநிலை ஆசிரியர், அப்படியே போயிட்டே இருக்குது பாருங்கள். ஓவிய ஆசிரியர், இசை ஆசிரியர், மாவட்ட கல்வி அலுவலர், உதவி இயக்குனர், முதுகலை கணக்கு அலுவலர், கள அலுவலர், நேர்முக எழுத்தர். ஸோ இப்படியே எவ்வளோ போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர பணியிடங்களாக அறிவிச்சிருக்காங்க பாருங்கள். கண்காணிப்பாளர் முதல் கொண்டு அப்படியே அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் அப்படியே அதில் பார்த்துட்டே வாங்க. அதில் முக்கியமான விஷயம்லாம் இருக்குது. நூலகர், ஆய்வக உதவியாளர், லேப் அசிஸ்டண்ட்டு, தட்டச்சர், டைப்பிஸ்ட்டு, ஜூனியர் அசிஸ்டண்ட்டு அப்படியே கொடுத்துருக்காங்களா. அடுத்து இணைப்பு 2 வந்து பார்த்திங்கன்னா தற்காலிகமாக தொடரப்பட்டு ஓய்வு பெறும்போது சரண் செய்யப்பட வேண்டிய 5400 பணியிடங்கள். ஸோ அவங்க ஓய்வு பெறும்போது இந்த பணியிடங்கள் வந்து சரண்டர் ஆகிடும். ஸோ அதற்கான போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் அறிவிச்சிருக்காங்க. தொழிற்கல்வி ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா 2941. ஸோ இதில் வந்து கண்டக்டர், வார்டன், சமைப்பாளர், நூலகர் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு இணைப்பு 2ல் இவ்வளோ போஸ்ட் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இணைப்பு 3 அதேமாரி கொடுப்பாங்க. ஸோ பாருங்கள், தோட்டக்காரர் முதற்கொண்டு இதில் கொடுத்துருக்காங்களா. அடுத்து இணைப்பு 3 வந்து 5 ஆண்டுகள் தொடர் நீட்டிப்பு 145 பணியிடங்கள் வந்து 5 ஆண்டு தொடர் நீட்டிப்பு சொல்லியிருக்காங்க. யார் யாருன்னா பதிவுறு எழுத்து, ரெக்கார்டு கிளர்க்கு, ஓட்டுநர், ஸோ அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இணைப்பு 4. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மினிமம் மேக்ஸிமம் ஸ்கேலு, ஸோ எவ்வளோ எவ்வளோ சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர் வந்து பார்த்திங்கன்னா 59,300 ரூபாலேருந்து 2,17,600 ரூபா வந்து அவங்க சம்பளம் வாங்கலாம். ஸோ அதற்கான சம்பள விவரம் முதற்கொண்டு எல்லா போஸ்ட்டுக்குமே இப்போ நம்ம பார்த்தா அது இங்கிலீஷில் அதனோட டிசிக்னேஷன் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். இந்த PDF உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு மேலும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களோட கருத்தை கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நன்றி.